கொலையை நான் செய்தேன், பழி யார் மீது?
இளவரசர் மேல கொலை செய்தது பழி சரி ஐயா,
இளவரசன். நான் இளவரசன். நாளை காலை இளவரசன் தூக்கிலே தொங்க போகின்றான்.
தூக்கு தண்டனை.
புறப்பட.
கிளம்பு.
என்னுடைய தந்தையை நீ கொன்று விட்டு அந்த பழி நாட்டு மன்னுடைய மகன் மீது வீண் பழியா? நாளை அவருக்கு தூக்கு தண்டனையா? இப்போதை செல்ல வேண்டும், மன்னரை சந்திக்க வேண்டும்.
ராஜதுரை அவர்களே,
மற்றவ அமருங்கள்.
அழைத்து வாருங்கள் நீதிமன்றத்துக்கு.
ஏய், வாடா வாடா வாடா.
அம்மா, ஒரு பொட்டிக்காரர் மரியாதை கிடையாது.
பெட்டியாரா
நான் ஒரு பொட்டிக்காரர் மரியாதை இல்லை.
வாசிப்பியா?
என்னது
வாசிப்பியா?
என்ன மாதிரி அவனும் வாசிக்க முடியாது.
எத்தனை கட்டக்கிறாரா?
முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு
பெரியார் முப்பத்தி நாலு கட்டக்கிறாரா?
இல்லப்பா நாற்பத்தி ரெண்டு கட்டை இருக்கும், எண்ணி பாரு.
முப்பத்தி நாலு அது பத்து கட்டம் விட்டேன் நான்.
எட்டு கட்டி விட்டியா?
நான் வாசிப்பேன்.
இதுல வாசி. என்னடா?
ஒருத்தந்தாலும் செய்வனை பண்ணிட்டுக்கிறான்.
ஏய் ஏய், சுவிட்ச் ஆன் பண்றா மூதேவி.
மேல அவங்க
அமைச்சர் அவர்களே, ஏய் ஏழுடா,
ஒத்த அவ்வளோ வாக்கால் போடுங்க.
அழைத்து வா.
ஏய் ஏய்
அழைத்தோடா. ஏய், அழைத்து வந்து விட்டாயா? போடு முகமுடி.
போறேன் ஐயா.
சீக்கிரம்
ம் கோ ரெடி ம்
சீக்கிரம்டா. டேய், என்னடா
போட்டேன். நான் ரெடி ஆயிடுச்சு. கைசே தம்பி. ஓ, தலைகால் தெரியலையே.
என்னடா ஆச்சு?
இரு, ஒரு ஆளுக்கு தான் வந்துட்டான்.
வெட்டி வெயில்ல போடும்.
என்ன
டேய், குற்றமே செய்யாதவருக்கெல்லாம் இப்படி ஒரு தண்டனை.
இருடா பாவி,
இவருக்கா தூக்கு கயிறு?
இருடா.
நீ அசம்பிளி அது மாதிரி தலையை தந்து உள்ள விட்றா?
நான் விட்டு நான் வந்து மூதேவி எத்தனை நாள்டா காத்திருந்த?
நீ தப்பா நினைக்காத.
ஏன்
நான் ஏன் உன் கழுத்துல போட்டேன்னா, இப்போ அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறோம்.
ஏன் போட்ட? குறைக்க போகின்றோம்,
கழுத்துல போட்டு இழுக்கிறோம்.
இழுக்கின்றோம்.
இழுக்கிற நேரத்தில் கயிறு அறுத்துக்கிச்சுன்னா, அதனால தான் நான் செக் பண்ணேன்.
போடு. செக் பண்ணாத மூதேவி.
ம் ம்
ஏன் அதை எங்க போட்டு பண்ண என்ன?
ம்
ஓய்ந்து போடுறாங்க. நீ
வலி.
இருடா, இன்னைக்கு ஒழிச்சு போறேன்டா.
நீ எப்படி வேணாலும் வலி.
உரத்தாலடா பிறந்துச்சுடா.
புரட்டாசி வந்துச்சா? ஆ வலி.
ஓய்ந்து போடா,
ஆ வலி.
ஓய்ந்து போ.
ம் நானே சுருக்குறேன், நானே சுருக்குறேன் வலி.
ஏய் என்னடா, டேய் உயிர் போக போதுடா.
எனக்கு கவலை இல்லை வலி. போய்மனா போகுது.
ஏன்?
என் உயிர் போனால் மூன்றரை லட்சம் நீ தான் நாம் ஓட்டும் போவ.
ஐயோ ஐயோ எப்பா எனக்கே கூட போடுறா. டேய் ஏன்டா?
மூன்றரை லட்சம் பத்தவங்க நாம் போட்டு மூடுவேன்.
டேய் அறிவழகா, அறிவழகா,
டேய் வாழ, ஏய் கொலகாரன் பாய் வாயா.
டேய் இன்னும் சில வினாடிகளில் உன்னுடைய உயிர் உடலை விட்டு பிரிய போகின்றது.
உண்மைதான்
உனக்கேதேனும் கடைசி ஆசை?
ஆமா, உன்னுடைய கடைசி ஆசை கட்டிங்க கோட்டுறா.
டேய் கூத்து ஆரம்பிச்சதுல இருந்து இதுல ஏறுறா.
தர நான் ரெடியாக இருக்கிறேன்.
ஐயா. இந்த உடலை விட்டு என் உயிர் போகிறது என்று எனக்கு இனி முதல் கொண்டு என்ன ஆசை இருக்கிறது.
ஆ
நான் வணங்கக்கூடிய அந்த முருகன் மீது ஒரு பாடலை பாடிவிட்டு பிறகு இறந்து விடுகிறேன் ஐயா.
டேய் பார்த்தாயா, முருகனை நினைத்து பாடல் பாட போகின்றானாம்.
ஐயா ஏ
திருத்தணிகை மலையில் அமர்ந்திருக்கின்றாரு. அந்த முருகன் வந்து காப்பாற்றுவானா? எல்லை திருச்செந்தூரிலே கடலோரத்திலே அமர்ந்திருக்கின்றாரு செந்தில் வேலவன், அவன் வருவானா? எல்லை பழனி மலையிலே கோமணத்தோடு அமர்ந்திருக்கின்றாரு பழனி மலை ஆண்டவன், அவன் வருவானா?
இல்ல பந்தல உள்ள புக்கத்தர முருகன் வருவானா?
கண்டிப்பாக வருவான் என்னை காப்பாற்றுவதற்காக.
எந்த முருகன் வருகின்றான், எப்படி காப்பாற்றுகின்றான் என்று பார்க்கின்றேன். பாடு.
ஆகட்டும். எனக்கும் இடமும் உண்டு அருள் மனக்கும் முருகன்
கயிறை கயிற்றுல மாட்டின எதை பிச்சு இழுத்துட்டா? கயிறு கயிற்றுல மாட்டின எதை பிச்சு இழுத்துட்டா?
எனக்கும் இடமும் உண்டு.
ஆறில் மணக்கம்.
எனக்கும் இடமும் உண்டு அருள் மனக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமும் உண்டு. கார்த்திகை விளக்கே தென்றலிடம் காவடி சுமப்பது தொண்டரிடம். கார்த்திகை விளக்கே தென்றலிடம் காவடி சுமப்பது தொண்டரிடம். ஒரு கூத்தினில் ஆடும் மலர்களிலே கந்தன் வருவான் எதிர்காணும், என் கந்தன் வருவான் எதிர்காணும்.
நானும் ஜோதிச்சு தான் நானும் ஜோதிச்சா தான் சாப்பிட்டேன்.
இடமும் உண்டு.
நேற்றைய வாழ்வே நிழலாட எனக்கு தேவை மனத்தோடும் தேவை மனசாட்சி. நேற்றைய வாழ்வே நிழலாட எனக்கு தேவை மனம் சாட்டி மலர் பூத்திடலாடும் மலர்களே கந்தன் வருவார் எதிர்காலம் என் கந்தன் வருவார் எதிர்காலம்.
இதை நான் எழுதிட்டா?
ஏய்
எனக்கு இந்த ஒரு குடும்பம்னா கிடைச்சது.
பார்த்தாயா?
நானா நானா எழுதிட்டா?
ஏய் எவ்வளவு
ஓய் சொல்ல
எவ்வளவு அவசரம்
ஏய் போடா. ஏய் அப்படின்றா.
பார்த்தாயா? எவ்வளவு அவசரம் சாவறதுக்கு?
ம்
அவனே கையெழுத்து மாட்டிக்கிறான் பாரு.
ம் ம் ஓ ம் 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 ம்
இந்த குடும்பம் யாருக்கு வரும்? ஏய் ஒன்று இரண்டு மூன்று சொன்னவுடன் கயிற்றை வளைத்து விட வேண்டாம்.
எப்போ வலிக்கணும்?
என்னன்றா சொன்ன?
ஆ
ஒன்று இரண்டு மூன்று.
அது முதல்ல மூணு சொல்லிடு,
டேய் டேய் ஏண்டா என் மானத்து
செலவு மிச்சம்.
இதுல கூடவா செலவு?
சரி சொல்லு.
நீ தயாராக வேண்டும் அல்லவா?
ம்
அதற்கான கால இடைவெளி புரிகின்றதா?
சரி. ஆ நான் ரெடி.
ரெடியா?
ஆ நான் ரெடி.
ஒன்று.
அப்போ எப்போ வலிக்கணும்?
என் தலையெழுத்தா போச்சுடா. டேய்
ஏன்னா அவங்களாம் மறந்துடுவாங்க.
அவங்கெல்லாம் மறந்துடுவாங்க, நீ மட்டும் மறக்க மாட்டேன்.
எப்போ? ஆ நான் ஞாபக சக்தி அதிகம் எனக்கு. எப்போ வலிக்கணும்?
எப்ப வலிக்கணும்?
ஆ ம் சரி.
ஒன்று இரண்டு மூன்று. புரிகின்றதா?
ம் அப்போ நான் எப்போ வலிக்கணும்?
ஒன்று. பொழுது வெடிஞ்சதுக்கு அப்புறம் வலிடா.
சரி.
மூதேவி மூதேவி.
ம் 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 ஏக்
மூன்று சொன்னவுடன் வலித்து விட வேண்டாம். புரிகின்றதா? ஒன்று.
ஏய்
ஏக்
ஏக்கா
ஏய் ஏய், நீ என்ன தமிழ்காரனு பிறந்தியா இல்ல ஹிந்திக்காரனு பிறந்தியா?
என்ன எங்கள் அம்மா இந்திக்காரனை வச்சுருந்தாங்க.
ரைட்டு, அதான்.
மூதேவி மூதேவி.
ம் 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 மூணு சொன்னோடனே வலிக்கணும்.
அதெல்லாம் வேணாம், வா தமிழுக்கு. ஒன்று. டேய் அதை தாண்டா சொல்லுங்கிற.
ஆ சரி சரி.
ஒன்று இரண்டு மூன்று.
ஆ ஆ ஏய் அப்பா ஏய் ஏய் ஏய்
ஏய் வலிடா, ஏய் வலிடா,
அப்பா ஒரு கால் மணி நேரம் போட்டு வாயா, மற்ற ஒரு பங்கு குறையில்ல.
வலிடா வலிடா
வண்டியை வந்து நிறுத்துறா.
தாய் பெண்ணே, உன்னுடைய வார்த்தையை கேட்டு என்னுடைய மகனுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றினேன். ஏன் தடுத்து நிறுத்துகின்ற இந்த நேரத்தில்?
மன்னா, நீங்கள் கூறிய வார்த்தை என்ன? நாளை காலை வெள்ளிக்கிழமை சூரிய உதயம் முன்னே உன்னுடைய மகனுக்கு தூக்கு தண்டனை கூறினீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
ஆனால் அதை பார்த்தீர்களா, சூரியன் உதயமாகி நீண்ட நேரமாகிவிட்டது. அதை நீங்கள் யாரையுமே மறந்து விட்டீங்க.
ஆம்பா எஜமா, இவ்வளோ உஷாரா வந்து கொட்டி விட்டீங்களே.
போட்டாய்.
கோட்டை கோட்டை தான் அது விட்டீங்களே.
மூதேவி மூதேவி.
பார்த்தாயா, இந்த கெட்ட நேரத்திலும் என்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல நேரம் இருக்கின்றது. எந்த வாய் என்னை கெடுக்க வந்தாள் என்று சொன்னாலோ அவளே வந்து தடுத்து நிறுத்தி விட்டாள்.
மொத்த கோட்டையும் அவர் கைத்துல மாட்டினுக்கிறாரு.
அரசன் அன்றே கொன்றால் தெய்வம் நின்றுதான் கொள்ளும். அது மட்டுமல்ல, தர்மம் தலைவணங்கும் சமயத்தில் அதர்மம் தலை தூக்கி நிற்குமா? அதுபோன்று நீதி நீதிதான் வெல்லும்.
டேய் கம்முனுடா, மரம்.
பெண்ணே, மன்னனுடைய கட்டளையை தடுத்து நிறுத்தியதற்காக நாட்டு மக்கள் அறிய எல்லோரும் தெரிய உனக்கு சரியான தண்டனை கொடுக்க
பார்த்தாயா, என்னாட்டை கொற்றவன் அல்லவா, அவளுக்கும் தண்டனை.
நீ தெரியாதேப்பா,
ஏண்டா
மன்னா, ஒரு உயிரை காப்பாற்றியதற்கு எனக்கு தண்டனையா?
நீ சித்தம் ஜில்லுன்னு இருக்குது.
நிச்சயமாக.
எனக்கு தண்டனையா? என்ன தவறு செய்து உயிரை தானே காப்பாற்றினி?
சபாஷ்.
உயிரையா காப்பாற்றினாய். உனக்கு எப்பேற்பட்ட தண்டனை தெரியுமா?
தண்டனை.
அடுத்த வெள்ளிக்கிழமை என் மகனுக்கு உனக்கு திருமணம்.
வெள்ளிக்கிழமை
ஐயோ
பிச்சைக்கார பெண்ணாக இருந்தாலும் ஏழை பெண்ணாக இருந்தாலும் நல்ல ஒரு குணவதியாகவே இருக்கு. சபாஸ், என் மகனை என் மகனுடைய உயிரை கொடுத்தவள், அதனால் இவளுக்கு சரியான தண்டனை கொடுத்திருக்கிறது. அமைச்சரவர்களே,
கொற்றவன்
நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா?
என்ன
மருத நாடு சென்று சத்யாவிடம் ஐந்து வருட கப்ப பணத்தை செலுத்தி வர வேண்டும்.
அப்படியா?
ஆ.
மருதநாடு செல்கின்றேன், இளவரசை சத்யாவை சந்திக்கின்றேன், கப்ப பணத்தை பெற்று வந்து இந்த திருமணத்தை திருவிழா போல் நடத்தி முடிக்கின்றேன். புறப்படுங்க.
என்ன கொஞ்சம் இருங்க, சரியாதாங்க இது.
என்னதா என்ன சரியாக்குது?
பன்னெண்டு அடி சரியாக தான் போட்டு வச்சுக்கிறாங்க. அந்துங்கிறாருங்க வந்து அவர் சொல்லி தப்பு இல்லை, செய்யும் தொழிலே தெய்வம்னு வாங்கலாம். அவர் யாரு?
யாருப்பா?
உத்திரமேரு எட் சர்வர். யாரு? உத்திரமேரு எட் சர்வர். பகல்லாம் போய் கை நீங்களே நிலத்துங்களே ஆழ்ந்து கிடக்கான். இங்க ராத்திரி ஆனா வந்து ஸ்டேஜ் ஆளணும். அங்க ஆழ்ந்துட்டு வந்து இங்க ஆளுகிற ஐயா.
யாருன்னா கேட்டாங்களா இப்பதான்?
அது இல்ல, ஆழ்ந்துக்கு நின்றிய அதான் சொல்றேன். எனக்கு ஒரு சந்தேகம் ஒண்ணு. என் வீட்டு இடம், என் சொந்த நிலம், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சண்டை போடுறான், அவன் தின்றான்.
சரி,
நீ கவர்மெண்ட்ல சம்பளம் தானே வாங்குறீங்க?
வாங்குற இல்லை நான் சொல்றேன்.
வந்து ஆழ்ந்து விட்டு போங்கடா, இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க, ஐயாயிரம் கொடுங்க, ஏன் எங்க தாரீங்களா?
அதை வாங்கி தானே கம்பெனி காட்டுறது. ரங்கநாதா, அப்படி அந்த அதுதான் கம்பெனி காட்டுறது.
ஆ, அந்த பணம் தான் நாளை கம்பெனி வச்சுக்கிறாரா?
டேய், உண்மை நினைக்க போறாங்கடா அவங்க.
அப்ப நீ சர்வர் இல்லையா?
சர்வே தாண்டா, அந்த பணத்தை வச்சு கம்பெனி கட்டுறவன் நான் இல்லடா. டேய், ரெண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்டினடா கம்பெனி கண்ணா. ஆ
அப்பா வாங்கிட்டா லஞ்சலாம்.
ஏன்னா பதிமூணு நாளா ரெண்டாயிரம்
சரி விடு, நமக்கு யாரு கதை? ஐயா ஏ
கோபம், மீ பெருத்த கோபம்.
ஓ ஐயா, ஏ ஏ
ஏ தூக்கு கயிற்றிலே அறிவழகன் தொங்கி விடுவான். அமலாவை மணமாலை சூட்டி இந்த நாட்டையே ஆளலாம் என்று மணக்கோட்டை கட்டியிருந்தேன்.
ஏ காத்துங்க மொண்டாட்டி நேற்று வந்தவன் தள்ளி போறான். நம்ம என்ன பண்றது? நம்ம கூட்டு வச்சுதான் வந்தோம். ஓ, விடக்கூடாது.
விடலாமா அவர்களை? வெட்டி சாய்த்து விடுவேன்.
ஏ சரி ஐயா,
திட்டுகின்றேன் திட்டம்.
திட்டம்.
என் திட்டத்திற்கு ஒத்துழைத்தால் நான் இருக்கும் இடம் உனக்கு, நான் இருக்கும் இடம் உனக்கு.
ஏ என்னது வெளி போ. ஏ அங்கேயே நல்லா இருந்துச்சு, இங்க ஓட்டிங்கிட்ட மாதிரி இருக்குது. நீ இருக்கிற இடம் நீ அந்த இடத்துல ஓட்டையாகுது.
அட அறிவில்லாதவனே, நான் இருக்கும் இடம் என்றால் என்னுடைய பதவி.
ஏ ஏ பதவி தளபதி.
என்ன பதவி? இந்த நாட்டுக்கு நான் மன்னனாகிவிட்டால் நீ தாண்டா தளபதி.
தளபதி பதவி. எஜமா கட்டளை இடு. யார வெட்டணும், யார குத்தணும், உன் பொண்டாட்டி தாலி ஆகணுமா?
அதெல்லாம் எதுவுமே செய்ய தேவையில்லை.
ஏ
என்னுடைய திட்டத்திற்கு ஒத்துழைத்தால் போதும்.
ஏ ஏ ஏ காது கடிக்கிறான்,
வாங்க, ரகசியமடா.
எதுக்கும் நம்ப முடியாது.
புரிந்ததா?
இப்ப என்ன சொன்னா?
மொத்த நாளைக்கு லீவு தான்.
வெள்ளிக்கிழமை வரைக்கும் லீவ் எடுத்துக்கோ, சனிக்கிழமை வந்துடும். முதல் சனிக்கிழமை
சரி சரி சொல்லு.
வருகின்றதா? அவர் தூங்கிட்டார், விடு.
ஒன்றும் கேட்கல.
சரி விடு.
ஆ புரிஞ்சிச்சு ஐயா.
ஒத்துழைக்கின்ற திட்டத்திற்கு புறப்படு.
ஏ கலைகளே காணிக்கும் விருப்பம் பொருகி கலைகளே.